சிறுதானியத்துலேயும் ஒரு ஒரு விதமான சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் எல்லா சிறுதானியத்துலேயும் இருக்கிற சத்துக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிசி கோதுமையை விட அதிகமாக தான் கிடைக்கும். அதனால் எந்த சிறுதானியம் பெஸ்ட்டு அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணுறதை விட்டுட்டு எல்லா சிறுதானியத்தையும் நீங்கள் வந்து உணவில் எடுத்துக்கணும். ஏழு வகையான சிறுதானியங்கள் இருக்குது. வாரத்தில் ஏழு நாள் இருக்குது. தினமும் ஒரு சிறுதானியத்தில் வந்து நீங்கள் உணவு செஞ்சு ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு விதமாக சாப்பிட்லாம். அது மாதிரி சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு பல்வேறு வகையான நன்மைகள் இருக்குது. அதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம உடம்புல ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுல சிறுதானியத்தோட பங்கு வந்து முக்கியமானது. உலகத்திலேயே சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு நம்ம இந்தியா தான். நாளுக்கு நாள் சர்க்கரை நோயாளிகளோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஒரே வழி நம்ம உணவுல சிறுதானியங்களை பயன்படுத்துறது மட்டும்தான். ஏன்னா அரிசியை கம்பேர் பண்ணும்போது சிறுதானியங்களில் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நார்சத்து அளவு அதிகமாக இருக்கிறதுனால கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து